வணக்கம். புறநா இது நாலடியார்ல நம்ம காம நுதலியல் அந்த அதிகாரம் பார்த்துருக்கோம். முதல் ஐந்து பாடல்கள் பார்த்தோம். மீதி இருக்கக்கூடிய ஐந்து பாடல்களோட நாலடியாருடைய நானூறு பாடல்கள் நிறைவுக்கு வருது. இந்த அடுத்து வரக்கூடிய ஐந்து பாடல்கள் வந்து ஆஹ் செவிலியனுடைய கூற்று, அதற்கு பிறகு தோழி தலைவியினுடைய பிரிவை, தலைவனுடைய பிரிவை நினைத்து தலைவி வருந்தக்கூடிய தன்மையை நினைத்து தோழி சொல்வது, இந்த மாதிரியான ஒரு மூன்று நான்கு பாடல்கள் இருக்கு. அந்த மாதிரி பாடல்கள் தான் அடுத்து வரக்கூடிய ஐந்து பாடல்கள் இருக்கு. அடுத்தது வந்து இங்க தலைவி உடன்போக்கு போயிட்டா தலைவனோட. அந்த உடன்போக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம ஓடி போறது அப்படின்னு சொல்றது வந்து அந்த காலத்துல உடன்போக்கு அப்படிங்கிறத அழகான வார்த்தையில சொல்லியிருப்பாங்க. அது வந்து அது அலௌடு தான். அது அந்த காலத்துல அது வந்து ஒரு தவறான விஷயம் கிடையாது. காதலுக்கு ஒரு ஒரு பட்ட இரண்டு பேர் அப்படி தன்னுடைய தலைவன் தன்னுடைய ஊருக்கு கூட்டிட்டு போய் தலைவியை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு இயல்பான ஒரு வழக்கம் தான். அதுல வந்து தவறு கிடையாது. இங்க இந்தியாவிலேயே கூட அந்த மாதிரி இப்போ ரீசெண்டா ஒரு புக் படிச்சேன். அந்த அப்படி கடத்தி கொண்டு போய் பெண்ணை கடத்தி கொண்டு போய் திருமணம் செய்து கொள்வது அப்படிங்கிறது வந்து ஆஹ் வழக்கமான ஒண்ணுதான். பீகார் சைட்ல, பீகார்ல அந்த மாதிரி ஒடிசாவுடைய நாட்டுப்புற கதைகள் ஏதோ ஒண்ணு இப்ப ரீசெண்டா படிச்ச போது அப்படி ஒரு திருவிழா காலங்கள்ல பெண்ணை கூட்டி கொண்டு போய் திருமணம் செய்து கொண்டு விடுவது அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கமான ஒண்ணுதான். அதுல ஒண்ணும் தவறு இல்லை. அந்த பெண்ணும் உடன்பட்டாள் என்றால் அதுல ஒண்ணும் தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிறைய வழிமுறைகள் ஒவ்வொரு ஊர்லயும் இருந்திருக்கு. அப்போ இங்க sanga ilakkiyam வந்து உடன்போக்கு அப்படிங்கிறது வந்து பேசுது. நிறைய பாடல்கள் நம்ம உடன்போக்கு பாடல்கள் படிச்சிருக்கோம். அப்படி உடன்போக்கில் சென்று விட்ட ஒரு தன்னுடைய மகளை நினைத்து செவிலி அழுவதாக வரக்கூடிய பாடல்கள் நிறைய பாட்டு செவிலியினுடைய குரல்ல தான் வரும். உடன்போக்கு போன பெண்ணை பற்றி பாடக்கூடியதாக செவிலி பாடிய பாடல்கள் தான் அதிகமா இருக்கு. நற்றாய் பாடிய பாடல்களா நமக்கு அதிகமா கிடைக்கல. எல்லாமே செவிலி தான். செவிலி வந்து இப்படி இப்படி போனாங்களோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரியான பாடல்கள் நம்ம குறுந்தொகையிலேயே படிச்சிருக்கோம். இங்க அவளுடைய கால்கள்ல செம்பஞ்சு குழம்பினால அந்த மருதாணி தோய்ப்பது போல அந்த அரக்கு ஊட்டினா கூட அவளுடைய கால்கள் வந்து அவ்வளவு மென்மையானவை பாதங்கள். அந்த செம்பஞ்சு குழம்ப பஞ்சுனால வந்து வச்சு இப்படி ஒரு கால் அப்படி ஒரு வர்ணம் தீட்டும் போது கூட ஐயோ மெதுவா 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 அப்படின்னு அவ சொல்லுவா. இப்ப அந்த அளவிற்கு மென்மையான பாதங்கள் அவளுடையவை. ஆனா இப்ப அதே பெண், அவ்வளவு மென்மையான பாதங்களுடைய பெண் எப்படி பரல் கற்கள் நிறைந்திருக்கக்கூடிய காட்டு வழியில அவனோடு சென்றாள், அவனுடைய ஊருக்கு சென்றாள், எப்படி அவனோட அவ நடந்து போனா தெரியலையே எனக்கு, எப்படி அவளால எப்படி இது சாத்தியமாச்சு அவளுக்கு இது அப்படின்னு சொல்லி செவிலி வருத்தப்படுறான். அதான் இந்த பாடல். அரக்கு ஆம்பல் நாரும் வாய் அம்மருங்கிற்கு அன்னோ பரல் காணம் ஆற்றின கொல்லோ அரக்கு ஆர்த்த பஞ்சு கொண்டு ஊட்டினும் பையன பையன என்று அஞ்சி பின்வாங்கும் அடி. அப்படின்னா அவ கால்களை அப்படி தள்ளிப்பா, அப்படி இழுத்துப்பா. எப்போனா அரக்கு ஆங்கு பஞ்சு கொண்டு ஊட்டினும், அரக்கு சாயத்தை கால்கள்ல வர்ணம் பூசுவதற்காக பஞ்சு பஞ்சை ஒத்தி ஒத்தி அதுல வந்து அந்த கால்கள்ல சாயம் போடும் போது கூட பையனை பையனை, இந்த பையனைங்கிற வார்த்தையை முன்னாடியும் நாலடியார்ல பார்த்தோம். இன்னும் நம்ம வந்து டவுன் சவுத்துலதான் வந்து பைய கொடுங்க, பைய வாங்க, பைய வாங்க, பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மெதுவா. இங்க இந்த சைடுல சென்னை சைட்ல நான் இந்த இதை கேள்விப்பட்டதில்ல. அந்த சவுத் சைட்ல வந்து பைய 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 வாங்க, பைய தாங்க, என்ன இப்ப அவசரம் அப்படின்னு வாங்க, மெதுவா அப்படிங்கிறது. இப்போ மெதுவா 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 கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி அவள் அந்த ஒரு ஒரு மிக மென்மையான பஞ்சு கொண்டு ஊத்தினா கூட அந்த அளவிற்கு தன்னுடைய பாதங்களை இழுத்து கொண்டவள் அவள். ஆனால் இன்னைக்கு எப்படி பரல் கற்கள் நிறைந்திருக்கக்கூடிய காற்று வழியாக அவனோடு போனாள். இப்ப எல்லா பிரிவுமே காற்று வழியா தான் நடக்கும். நீங்க பாக்கலாம் சங்க இலக்கியத்துல காட்டு வழியாக தான் அவங்க பிரிஞ்சு போயிருப்பாங்க. எல்லா பக்கமுமே எல்லா ஊர் பக்கமும் காடு இருக்குமா அப்படின்னா அது ஒரு பேக்டிராப், அவ்வளவுதான். அந்த பிரிவு துன்பத்தை அதிகப்படுத்தி காட்டுவதற்கான ஒரு நாடகத்திற்கான ஒரு திரை, அவ்வளவுதான் அது. அப்போ காற்று வழியா நீங்க போனீங்கன்னா தான் அது துன்பம் அதிகமா இருக்கும் இல்லையா? கா கொடிய விலங்குகள் வாழக்கூடிய காடு, அஹ் அப்புறம் வழி தெரியாது, வழி தெரியாம எங்கேயாவது மாட்டிப்பீங்க, தண்ணி கிடைக்காது, அதுக்கப்புறம் நிறைய முள் மரங்கள் நிறைந்திருக்கக்கூடியது, அப்புறம் வழி கிடையாது, ப்ராப்பரா வழி அங்க இருக்காது. அதனாலதான் வந்து மதுரையிலிருந்து மதுரையை நோக்கி வரக்கூடிய கோவலனும் கண்ணகியும் கூட காட்டு வழியா தான் வராங்க. அப்ப அப்படி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அது தெரியும் ஏன் வந்து அவங்க காட்டு வழியா வரணும். எவ்வளவு வழி இருக்குதானே, மதுரைக்கு போறதுக்கு வழி வேற எடுத்துருக்கலாம், ஆனா அவங்க காட்டு வழியா தான் வராங்க. அப்போ காடு அப்படிங்கிறது வந்து பிரிவினுடைய ஆஹ் வேதனை இன்னும் மிகுவிக்கக்கூடியது. ஆஹ் கம்பராமாயணத்துல ஒரு வரி வரும், நீங்க வீட்லயே நான் போறேன் அப்படின்னு ராமன் சொல்லும்போது சீதை சொன்னதா ஒரு வரி வரும், நீ பிரிவினும் சுடுமோ இப்பெருங்காடு அப்படின்னு ஒரு வரி, ரொம்ப பாப்புலரான ஒரு வரி, அது அடிக்கடி மேற்கோள் காட்டப்படக்கூடிய வரி. இப்போ காடு வழியாக போவது அப்படிங்கிறது வந்து ஒரு உபாயம், அந்த பிரிவு துன்பத்தை மிகு மிகுதிப்படுத்துவது. இங்க அவளுடைய அரக்கு ஆம்பல் நாரும் வாய், ரொம்ப சின்ன பொண்ணு, அரக்கினுடைய அரக்கு ஆம்பல், ஆஹ் அரக்கு நிறத்துல இருக்கக்கூடிய ஆம்பலினுடைய மலர், அந்த மனம் பொருந்திய வாய் அவளுடைய, மிகச்சிறந்த அவ்வளவு அழகான ஒரு நறுமணம் பொருந்திய வாயை உடையவள். செவ்வாம்பலை போல தோன்றுகின்ற இதழ்களை, இல்லது அப்படியும் வச்சுக்கலாம், அதனுடைய அவளுடைய இதழ்கள் செவ்வாம்பலினுடைய இதழ்களை போல சிவந்திருக்கக்கூடிய ஒரு சிறிய பெண் அவள். அவளுடைய கால்களுக்கு பாதங்களுக்கு செவிலியர்கள் பஞ்சு கொண்டு வண்ணம் பூசும் பொழுது பையனை பையனை மெதுவா மெதுவா என்று சொல்லி அவள் தன்னுடைய பாதங்களை இழுத்துக் கொள்வாள். அந்த அளவிற்கு மென்மையான பாதங்களை உடையவள். ஆனால் இப்பொழுதோ பரல் காணம் ஆற்றின கொண்டோ, பரல் கற்கள் நிறைந்திருக்கக்கூடிய, பரல்னா சரளை கற்கள், பெரிய பெரிய உருண்டை உருண்டையான கற்கள் நிறைந்திருக்கக்கூடிய, சரியான வழி கிடையாது, அதனால பரல் கற்கள், பரல் கற்கள் நிறைந்திருக்கக்கூடிய காட்டை எப்படி கடந்து அவள் போ போயிருப்பாள் தெரியல. அவ கிளம்பி போயிட்டா, வீட்டுல அவ இல்ல. அவ ரொம்ப நேரம் கழிச்சுதான் அவன் கண்டுபிடிக்கிறாங்க அவ வீட்டை விட்டு ஓடிட்டா அப்படிங்கறது. அப்போ செவிலி சொல்லி வருத்தப்படுறா, எப்படி அவ வந்து இந்த காட்டு வழியாக அவள் நடந்து போயிருப்பாள்னு தெரியலையே என்று சொல்லி, தம் மகள் இந்த காட்டு வழியாக செல்வதற்கு எப்படி அவளால் இயன்றது என்று சொல்லி இந்த செவிலி வருத்தப்படுவதை போல இந்த பாடலை அமைச்சிருப்பாங்க. அவ்வளவுதான். இது ஒரு இயல்பான ஒரு பாடல். செவிலி வருந்துவதாக வரக்கூடிய சங்க இலக்கிய பாடல்களை போல ஒரு பாடல். அவ்வளவுதான். சரி, அடுத்த பாட்டு. மாலை காலம் வந்து விட்டது, தலைவன் திரும்ப வரல இன்னும். இப்போ மாலை காலத்தை மாலை காலம் வந்தது, மாலை காலம் முடிவதற்குள்ள அவன் வந்துருவான் அப்படின்னு அவன் நம்பிட்டு இருந்தா, இன்னும் வரல. இப்ப இனிமே வரப்போறது இல்ல, இனிமே முடிஞ்சு போச்சு, இனிமே இரவு வரப்போகுது, அடுத்த நாள் காலை, இனிமே அடுத்த நாள் தான் வருவான்னு எதிர்பார்க்கணும். இனிமே அடுத்த நாள் திரும்ப ஒரு ஃப்ரெஷ்ஷா கணக்கை தொடங்கணும், இன்னைக்கு வந்துருவானா அப்படிங்கிறது கணக்கு. அப்போ வந்து மாலை காலத்தினுடைய ஒலி, ஊர்ல ஊரினுடைய ஒலி கொஞ்சம் கொஞ்சமா அடங்குது. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, கமம் செய் மாக்கள் ஒலி அடங்கு மாலை. அதே போல இங்க வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் மாலை காலம் வர வர தங்களுடைய வேலைகள் எல்லாம் நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமா ஊர் அடங்க ஊர் அடங்கும் ஓசை வருகிறது. அப்போ மாலை காலம் முடிந்து இரவு தொடங்க போகிறது. அப்போ வரல அவன், இனிமே வரல. அப்போ அவன் இனிமே வரமாட்டான் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அவள் தன்னுடைய கழுத்தில் இப்போ அலங்காரம் பண்ணிட்டு உட்கார்ந்திருக்கா. அவ தன்னுடைய மேலெல்லாம் சந்தனம் பூசிக்கொண்டு, மார்பில் சந்தனம் பூசிக்கொண்டு மாலைகளை அணிந்து உட்கார்ந்திருக்கிறாள். இந்த மாலையில நிச்சயமா அவன் வந்துருவான் அப்படின்னு. சி அப்பெல்லாம் போன் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, சொல்லி அனுப்புவர் யாரும் கிடையாது, ஏதோ ஒரு நாள்ல வந்துருவான் அப்படிங்கிற மாதிரி தினமும் அதை செஞ்சிருப்பாளா இருக்கும். தினமும் மாலைகளை மாட்டிக்கொண்டு தலையில பூச்சூடிக்கொண்டு சந்தனம் தடவிக்கொண்டு அவனுக்காக காத்திருக்கிற வழக்கத்துல அவ காத்திருப்பா. இந்த மாலையும் வரல. அப்போ இனிமே வரமாட்டான் அப்படின்னு தெரிஞ்சு போன உடனே, இனிமே நிச்சயமா வரப்போறது இல்லை, இனிமே நாளைக்கு தான் பார்க்கணும் எதிர்பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சு போன உடனே அவள் தன்னுடைய அந்த மாலை கழுத்தில் அணிந்திருந்த அந்த பூமாலையை அறுத்து எறிந்து விட்டு தன்னுடைய சந்தனத்தை எல்லாம் அது எல்லாத்தையும் பூசி இருந்த சந்தனத்தெல்லாம் தடவி எல்லாத்தையும் எடுத்து அழிச்சு போடுறான். இனிமே வரமாட்டான் சொல்லி அழு அழுகிறாள் அவள். இத இதை வந்து தலைவியினுடைய இந்த நிலைமையை தோழி சொல்கிறாள். அதான் இந்த பாடல். ஓலை கணக்கர் ஒலி அடங்கு புன் செக்கர் மாலை பொழுதின் மணந்தார் பிரிவுள்ளி மாலை பரிந்திட்டு அழுதாள் வனமுலை மேல் கோலம் செய் சாந்தம் திமிர்ந்து. அந்த அழகான தன்னுடைய மார்பகத்தின் மேல சந்தனங்களை பூசி இருக்கிறாள். அவள் சந்தனம் பூசி இருக்கிறாள். அவன் வந்துருவான், இந்த மாலையில வந்துருவான் அப்படின்னு சொல்லி அவனுக்காக அலங்காரம் பண்ணி காத்திருக்கா. அவன் வரல, இனிமே வரப்போறது இல்லை. அப்போ சாந்தம் திமிர்ந்து, திமிர்ந்துன்னா அந்த சந்தனத்தெல்லாம் உரிச்சு உரிச்சு போடுறான், இனிமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. மாலை பரிந்திட்டு அழுதாள். தன்னுடைய கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய பூ மாலைகளை அறுத்து போட்டு விட்டு அவள் இன்னும் மேலும் அழுகிறாள். வனமுலை மேல் அழகான அந்த தன்னுடைய மார்பகத்தின் மேல் பணிந்திருந்த சந்தனத்தையும் அவள் தேய்த்து போடுகிறாள். ஓலை கணக்கர் ஒலி அடங்கு புன் செக்கர். இதுக்கு முன்னாடி நம்ம வேற ஒரு மாலையை பார்த்தோம், கம்மம் செய் கம்மம் செய் மாக்கள் இல்லையா?
கம்மம் செய்மாக்கள் கருவி ஒடுக்கிய மம்மர்கொள் மாலை அப்படின்னு ஒரு அழகான ஒரு இது வந்தது, காட்சி வந்தது. இங்க ஓலை கணக்கர் ஒலி அடங்கு புன்செக்கர். புன்செக்கர், செக்கர் வானம்னா அந்த சிவந்த அந்தி வானம், ரொம்ப அழகான ஒரு மா காலம் அது. ஒரு மாலை பகல் முடிந்து முற்றாக முடிந்து இரவு ஆரம்பிக்க போகிற அந்த நேரம் புன்செக்கர், உண்மையான செக்க சிவந்த ஒரு நிறமுடைய வானமாக அது காட்சியளிக்கிறது. ஓலை கணக்கர் ஒலி அடங்கு. ஓலையில இவ்வளவு நேரம் கணக்கு வழக்கு எல்லாம் எழுதிட்டு பேசிக்கிட்டே இருந்தவங்களுடைய பேச்செல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடங்குது. நீங்க வந்து இத பள்ளிக்கூடத்துல இதை வந்து ஃபீல் பண்ண முடியும். ஆஹ் பள்ளி விட்டு காலேஜோ பள்ளியோ விட்டு நம்ம கிளம்பும் போது அஹ் அப்படியே ஆரவாரத்தோட அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஒலி அடங்கும். அப்படியே ஒலி அடங்கி அப்படியே ஒரு ஒண்ணுமே யாருமே இல்லாத மாதிரி ஒரு நிதானமான சூழல் வந்துடும். இந்த மாதிரி திருமண வீடுகள்ல அதை பார்க்கலாம். அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அது ஒரு ஒலி அடங்கி அவ்வளவு ஆரவாரமா இருந்த அது எஸ்பெஷலி திருமண வீடுகள்ல அது அப்படிதான் இருக்கும். அப்படியே ஆரவாரமா ஒரு இவ்வளோ பேர் சூழ்ந்திருந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஆக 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 கொஞ்சம் கொஞ்சமா கிளம்புவாங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரும் கிளம்புவாங்க. அப்படியே ஒரு ஆரவாரம் இல்லாம அடங்கிடும் அந்த இடம். அது அது போல இங்க அவளுடைய வீட்டு வீட்டை ஒட்டி இருக்கக்கூடிய ஓலை கணக்கர்கள் எல்லாம் வேலை பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்ப அடங்கிட்டாங்க. எல்லாம் அப்படியே அடங்கி மாலை பொழுதாயிடுச்சு. இரவு நேரம் வீட்டுக்கு போக தொடங்கிட்டாங்க எல்லாரும். மாலை பொழுதில் இப்படிப்பட்ட ஒரு மாலை பொழுதுல மணந்தார் பிரிவுள்ளி, தன்னை மணந்திருப்பவன் இந்த நாள்ல வரேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் வரலையே, ஆனா தினமும் வந்துருவான்னு அவ அலங்காரம் பண்ணிக்கிறா. தினமும் இதான் நடக்குது. இந்த நாள்ல வந்துருவான், இந்த நாள்ல வந்துருவான், அவன் வரும்பொழுது இப்படி அலங்காரம் இல்லாமல் இருக்கக்கூடாதே என்று சந்தனம் பூசிக்கொண்டு மாலைகளை அணிந்து கொண்டு அவள் காத்திருக்கிறாள். ஆனா இந்த மாலையும் வரல. மணந்தார் பிரிவு உள்ளி, அவனுடைய பிரிவை நினைத்து மாலை பரிந்திட்டு அழுதாள். இவ்வளவு நேரமாக அலங்காரம் செய்து தான் கழுத்தில் போட்டிருந்த மாலைகளை எல்லாம் அவள் பித்து எறிகிறாள், அழுதாள். வன முலை மேல் நன்றாக திமிர்ந்தெழுந்த அவளுடைய முலைகளின் மேல் தடவி இருக்கக்கூடிய சந்தனத்தை கோலம் செய் சாந்தம் திமிர்ந்து, கோலம் செய் அழகாக தொயில் எழுதுவது போல அழகாக அந்த தன்னுடைய மார்பகத்தின் மேல் சந்தனம் எழுதியிருக்கிறாள். அதையும் வந்து இப்பொழுது பறித்து போட்டு விட்டாள். ஒரு மாலை காலத்துல தலைவன் வராத போது தலைவியினுடைய நிலைமை இப்படிதான் இருக்கிறது என்று சொல்லி தோழி ஆஹ் சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நல்ல அழகான பாட்டு இல்லையா? சரி, அடுத்த பாட்டு வந்து தலைவனும் தலைவியும் உடன்போக்கு போவதாக தீர்மானித்து விட்டார்கள். அவங்க கிளம்ப போறாங்க, நாளைக்கு கிளம்பிடுவாங்க. யாருக்கும் தெரியாது, தோழிக்கு மட்டும் தெரியும். கிளம்பி அடுத்த நாள் வந்து தலைவனோடு சேர்ந்து அவ தலைவனோட ஊருக்கு போய் அங்க போய் திருமணம் செய்து கொண்டு இல்லறம் நடத்த போகிறாள். அப்ப இவ்வளவு நாளும் வீட்டை விட்டு வெளியில போனதே கிடையாது. தலைவி பக்கத்துல எங்கேயாவது இப்படி வந்திருப்பா தோழியோட, அவ்வளவுதான். அதுக்கு மேல இந்த ஊரை தாண்டியோ வெளியில போயோ அவளுக்கு பழக்கமே இல்லை. இப்ப நாளைக்கு முதல் முதல்ல அவனோட கிளம்பி போக போறா. தோழிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது, தோழிக்கு மட்டும் தெரியும். உன்னால போக முடியுமா, நீ அப்படி நடந்து போயிருவியா அவ்வளவு தூரம், உன்னால எப்படி, அல்ல அவன் தான் உன்னை சமாளிச்சு கூட்டிட்டு போயிடுவானா, உனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது, நீ எப்படி போவ அப்படின்னு கேக்குறா. தோழி வந்து தலைவி கிட்ட கேக்குறா.
அப்போ தலைவி சொல்றா, குதிரை வாங்கினவனுக்கு அதை ஓட்ட தெரியாதா? குதிரை குதிரையை பெற்ற ஒருவன் அதை வந்து ஏறி உட்கார்ந்து அதை அதை ஓட்ட தெரியும் அப்படிங்கிறதுனால தானே அவன் வந்து அந்த குதிரையை பெற்றுக் கொள்கிறான். அப்போ என்னை எப்படி நடத்தி கூட்டிட்டு போகணும்னு அவனுக்கு தெரியாதா? என்னை எப்படி பத்திரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அவனுக்கு தெரியாதா? அதனால அதெல்லாம் அவனுக்கு தெரியும், பார்த்துப்பான், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்வது போல இந்த பாடல். அதாவது உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குதிரையே ஒரு நல்வினை தானே கொடுத்தது, அவனுடைய நல் ஊழால் தானே இந்த குதிரை அவனுக்கு கிடைச்சது. அப்ப அந்த குதிரையை பெற்றவனுக்கு அதை ஓட்டவும் தெரியும், அது மேல் ஏறி சவாரி செய்யவும் தெரியும். அப்படிங்கிறதுனால என்னை காதலித்தவன் என்னை சரியாக வழிநடத்தி கூட்டிக் கொண்டு போவதற்கான திறமையும் அவனுக்கு உண்டு, அவன் அதை செய்து விடுவான், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்வது போல இந்த பாட்டு. அதான் இந்த பாடல். கடக்கரும் காணத்து காளை பின்னாளை நடக்கவும் வல்லையோ என்றி சுடர்தொடி பெற்றான் ஒருவன் பெரும் குதிரை அந்நிலையே கற்றான் அஃதூறு மாறு. குதிரை கையில கிடைச்ச உடனே அது குதிரை கையில வந்த உடனே அதை ஓட்டுற திறமையும் வந்துருவான் அப்படின்னா யூஸ்வலா கிடையாது. ஏன்னா நல்லா ஓட்டி பழகிதான் குதிரையை வாங்குவாங்க, அப்படி அப்படி வழக்கமும் உண்டு. ஆனால் ஒரு நல்வினையின் காரணமாக அவனுக்கு குதிரை கிடைக்கிறது என்றால் அது அப்புறம் ஓட்டக்கூடிய ஒரு சாமர்த்தியத்தையும் அந்த திறமையும் கூட அந்த நல்வினையே அவனுக்கு தரும். அதனால என்னை காதலி அது எங்களுடைய பால்வினை தெய்வம் தானே ஊட்டுவித்து எங்களை காதலிக்க வைத்தது. அப்போ அந்த நல்வினையே என்னை வழி நடத்தி கூட்டிட்டு போகக்கூடிய திறமையும் உனக்கு கொடுக்கும், அதனால நீ கவலைப்படாத அப்படின்னு தன்னுடைய தோழியிடம் தலைவி சொல்கிறாள். கடற்கரும் காணத்து, கடந்து போவதற்கு அருமையான இந்த காட்டு வழியில காளையாகிய தலைவனுக்கு பின்னாடி நீயுமே நடந்து பத்திரமா போயிடுவியா? நடக்கவும் வல்லையோ, உன்னால நடந்து போயிட முடியுமா அவனோட, உன்னை அவன் பத்திரமா கூட்டிட்டு போயிடுவானா என்று சொல்லி ஒளி மிகுந்த வளையல்களை அணிந்து அணிந்த தோழியை அதற்காக நீ கவலைப்படுற இல்லையா, கவலைப்படாத. பெற்றான் ஒருவன் பெரும் குதிரை, ஒருவனுக்கு பெரும் குதிரை, நன்றாக வழக்கமுடைய ஒரு குதிரை கிடைக்கிறது என்றால் அந்நிலையே, அப்படி அவன் கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன, அவனால அதை ஓட்ட முடியும் அப்படிங்கிறதுனாலதான் அது அவனுக்கு கிடைக்குது. அந்நிலையே கற்றான் அஃதூறு மாறு, குதிரை ஊர்தலையும் அவன் கற்றுக்கொள்வான் அப்படிங்கிறதுனால தானே அது வந்து அவனுக்கு கிடைக்குது. அது போல காதலிக்க தெரிஞ்சவனுக்கு இது போல பத்திரமா கூட்டிட்டு போய் திருமணம் செஞ்சு கூட தெரியாதா, அதெல்லாம் நல்லபடியா கூட்டிட்டு போயிடுவான், நீ கவலைப்படாத என்று சொல்லி தோழியிடம் தலைவி அவளை ஆற்றுவித்து உடன்போக்கிற்கு கிளம்புகிறாள். அதுங்கிறது வந்து இந்த பாடல் இந்த இதை வந்து சொல்லுது. சரி, அடுத்த பாட்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அடுத்த நாள் அவ கிளம்ப போறா, விட்டு விட்டு ஓடி போக போறா. ஆனா அதுக்கு முதல் நாள் வந்து அப்போ அவளுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லார் மேலயும் அப்படியே ஒரு பாசம் பொங்குது. வந்து ஆஹ் ஐயோ இவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம பிரிஞ்சு போக போறோமே அப்படின்னு அவளுக்கு வந்து அப்படியே மனசுக்குள்ள அப்படியே ஆஹ் எல்லார் மேலேயும் ஒரு பாசம் இருக்கு. ஏன்னா நாளையோட கிளம்பி போயிட போறா, திரும்பி இந்த வீட்டுக்கு வருவாளான்னு தெரியாது. அப்படி எந்த பாடலுமே நம்ம sanga ilakkiyam த்துல படிக்கல. நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா அப்படி தலைவனுடைய வீட்டுக்கு போன எந்த தலைமகள் திரும்ப தாய் வீடு வருவது போல பாடல்கள் எழுதப்பட்ட மாதிரி தெரியல. இல்ல, பெரும்பாலும் தலைவன் வீட்டுல தான் பிரசவம் எல்லாமே அங்கதான் நடக்குது. செவிலிதான் போய் பார்த்துட்டு வர மாதிரியான பாடல்கள் இருக்கு.
பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் அப்படின்னு ஒரு அழகான பாட்டு இருக்கு. இங்க இருந்து கிளம்பி போய் இவ்வளவு அடம் பிடிச்ச குழந்தையா இருந்தவோ அங்க போய் பார்த்தா அப்படியே வந்து ஊதுகுழலால வச்சு அடுப்பை ஊதி தன்னுடைய மேனியெல்லாம் கறி புசித்து கண்கள்ல இருந்து தண்ணி வர ஒரு புளிக்குழம்பு வச்சு தன்னுடைய கணவனுக்கு பரிமாறுற அழகை பார்த்துட்டு வந்து செவிலி சொல்றதெல்லாம் வந்து இந்த பாடல்கள் இருக்கு. ஆனால் அந்த பெண் திரும்ப தாய் வீடுக்கு வந்த மாதிரி பாடல்கள் இல்ல. ஒன்ஸ் போனானா அவ்வளவுதான், திரும்பி அவ வீட்டுக்கு வரப்போறது இல்லை. அவளுடைய விளையாடிய இடங்கள், அவளுடைய செவிலி, அவளுடைய விளையாட்டு பொருள்கள் எதுவுமே இனிமே திரும்பி அவ பார்க்க போறது இல்லை. இந்த மாதிரி ரொம்ப அழகான பாட்டு ஒண்ணு இருக்கு, குறுந்தொகையில இருக்கு. அஹ் விளம்பழம் கமழும் கமழ் சூழ் குழிசி, அந்த அத்தி நற்றிணையா நினைக்கிறேன், தெரியல, நற்றிணைய குறுந்தொகை நினைவுல இருக்கும். அவ வந்து கிளம்பி போறா. ஆஹ் அவளுடைய விளையாடிய பந்தை வந்து பாக்குறாளாம். அவ பந்து முதல் நாளுக்கு பந்து விளையாடிக்கா, அந்த பந்தை ஓரமா இருக்கு, இந்த பந்தை அவ பாக்குறா. இனிமே நாளையில இருந்து இந்த பந்தை எடுக்க முடியாது, இந்த பந்தை விளையாடுற தோழிகளோட விளையாட முடியாது, இப்ப விட்டுட்டு கிளம்ப போறா அவ, அவ்வளவுதான். இனிமே வந்து she will not come back அப்படிங்கிறது வந்து அந்த வருத்தத்தோட. இப்போ இந்த செவிலிய வந்து அவ என்ன பண்றான்னா அப்படி இருக்க இருக்க தழுவிக்கிறா. அப்படி தழுவிக்கிற பழக்கம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஆஹ் அப்படிலாம் செய்ய மாட்டா, அவ பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பா. ஆனா திடீர்னு வந்து செவிலி அப்படியே இருக அணைச்சு அவள் அவளை வந்து அணைச்சிருக்கா அணைச்சிக்கா முதல் நாள். அடுத்த நாள் ஓடி போயிட்டா. அப்போ செவிலி வந்து நினைச்சு பாக்குறா, அடுத்த நாள் அவ போன பிறகு செவிலி நினைச்சு பாக்குறா, ஒருவேளை இதுக்காக தான் அவன் வந்து நம்மள அப்படி இருக அணைச்சிக்கிட்டா போல இருக்கு, இனிமேல் நம்மளை பார்க்க முடியாதோ அப்படின்னு நினைச்சுதான் அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்காக அவள் தன்னை இப்படி இறுக அணைத்து கொண்டாள் போல இருக்கிறது. இப்படி வந்து இந்த மாதிரி ஒரு வழியில காட்டு வழியில போய் என்னுடைய பூம்பாவை போன்ற மகள் இப்படி சென்று விட்டாளே, எப்படி அவ அந்த வழியா போயிருப்பான்னு தெரியலையே, ஏன் அவ அணைச்சுக்கிட்டா முதல் நாள்? அது அவ அணைச்சுக்கும் போது அவளுக்கு தெரியல, எதுக்கு இப்படி அணைச்சுக்கிறா, குழந்தைதானே சரி ஓகே அப்படின்னு நினைச்சிருப்பா. ஆனால் அவள் கிளம்பி போய்விட்ட அடுத்த நாள் தான் அவளுக்கு முதல் நாள் அணைக்கக்கூடிய காரணம் புரிகிறது. அதான் இந்த பாட்டு அழகா இருக்குல்ல. முளை கண்ணும் முத்தும் முழு மெய்யும் புல்லும் இலக்கணம் யாதும் அறியேன், கலைக்கணம் வேங்கை வெறூவும் நெறிசெலிய போலும் என் பூம்பாவை செய்த புரி. பூக்களால் செய்த பொம்மை போல இருந்தவள் என்னுடைய மகள், செவிலி சொல்றா. ஏன் அணைச்சிக்கிட்டா? அவளுடைய முலையினுடைய கண்கள் அப்படி அந்த முளை காம்புகள் அழுந்தும்படியாகவும் அவ கழுத்துல போட்டிருந்த முத்து ஆரங்கள்லாம் அப்படியே தெரிக்கும்படியாகவும் என்னை இருக்க வந்து அவனை அணைச்சிக்கிட்டா. எதுக்கு அணைச்சிக்கிட்டா? இந்த மாதிரி வழக்கமா அணைச்சிக்கிற வழக்கம் இல்லையே. முத்தும் முழு மெய்யும், முழு உடம்பாலையும் என்னை வந்து அவள் தழுவி கொண்டாள். முளைக்கண்ணும் முத்தும் முழுமையும் புல்லும் இலக்கணம். எப்படி அவன் எதுக்கு அவன் எப்படி கட்டிக்கிறா? புல்லுதல் என்றால் இருக்க அணைத்துக் கொள்ளுதல். இலக்கணம் யாதும் அறியேன், எதற்காக அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை முதல்ல. சரி ஏதோ குழந்தை செய்யறா அப்படின்னு நினைச்சு நான் விட்டுட்டேன். ஆனால் அடுத்த நாள் அவ அப்படி கிளம்பி போன பிறகுதான் எனக்கு தெரியுது. கலைக்கணம் வேங்கை வெறுவும் நெறி செலிய போலும் என். அடுத்த நாள் கிளம்பி ஓட போறா.
அந்த கலைக்கணம், கலைனா கலைமான்கள், கலைமான்களை வெருட்டக்கூடிய வேங்கைகள் வாழக்கூடிய அச்சம் தரக்கூடிய காடு, இந்த காட்டு வழியாக அவ போயிருக்கா. வேங்கை வெறுவும் நெறி, நெறினா வழி, அந்த வழியில அவ போனதனுடைய அது இப்படி போனதுனால அவள் இந்த மாதிரி பூம்பாவை செய்த குறி. அந்த அப்படி போனதுனாலதான் அவள் வந்து இந்த மாதிரியான ஒரு செயலை செய்திருக்கிறாள் போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவ வந்து செவிலி வந்து தன்னுடைய தன்னுடைய வருத்தத்தை இந்த பாட்டுல பகிர்ந்து கொள்கிறாள். அடுத்ததாவது நானூறாவது பாட்டு, நிறைவு பாடல். இங்க வந்து ஆஹ் தலைவியினுடைய கூற்றாக வரக்கூடிய ஆஹ் பாடல் இது. தலைவி வந்து இந்த வழிதான், அவன் எந்த வழியாக போனான் இல்லையா, இப்ப இங்க சுத்தி பல பல விஷயங்கள் என்னை வருத்தப்படுத்தி கொண்டே இருக்கின்றன. ஆனால் அதெல்லாம் வருத்தப்படுத்தல, என்னை அதிகமா வருத்தப்படுத்தினது எது தெரியுமா? அவன் போன வழி இருக்கிறது இல்லையா, அதுதான் என்னை வருத்தப்படுத்தி. இப்ப பொருளீட்டுவதற்காக அவன் பிரிந்து போயிருக்கிறான். அவன் வந்து எந்த வழியா போனானோ அந்த வழிதான் என்னை வருத்தப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றான். ஒரே நிமிஷம் இருங்க. ஆஹ் சாரி சாரி ஒரு கால் வந்தது. சரி, யார் யாரெல்லாம் அவளை வருத்தப்படுத்தல அப்படிங்கிறத சொல்றா. கண் மூன்று உடையானும் காக்கையும் பையறவும் எண்ணீன்ற தாயும் பிழைத்ததென் பொன்னீன்ற கோங்கரும் பண்ண முலையாய் பொருள்வயிர் பாங்கனார் சென்ற நெறி. பொருள்வயிர் பாங்கனார் சென்ற நெறி, பொருள் வயிர் காரணமாக, பொருள் வயிர் பிரிவு பிரிந்து அவன் சென்றான் அல்லவா ஒரு வழியாக, அந்த வழிதான் என்னை வருத்தப்படுத்தியது. மற்ற எதெல்லாம் வருத்தப்படுத்தல அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் சொல்றான். கண் மூன்று உடையானும், கண் மூன்று உடையவன் என்றால் முக்கண்களை உடைய சிவன், சிவபெருமான் என்னை வருத்தவில்லை. காக்கையும் என்னை வருத்தவில்லை. பையரவு எண்ணீன்ற தாயும் அப்படின்னா ஆஹ் என்னை ஈன்ற என்னை பெற்ற தாயோ தாயாலையும் எனக்கு வருத்தம் இல்லை. இப்ப ஏன் சிவனால வருத்தம் இல்லை அப்படின்னா, சிவன் மன்மதனை எரிச்சான் இல்லையா, சிவன் மன்மதனை எரிச்சான், எரிச்சதோட விட்டுருக்கலாம் இல்ல, மன்மதனை எரிஞ்சு போயிருந்தானே இந்த காதல் காமம் இந்த துன்பங்கள்லாம் மக்களுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. ஆனா திரும்ப வந்து மன்மதன் உயிர்த்து எழுந்துட்டான். திரும்ப மன்மதன் எழுந்ததுனாலதான் இப்படி காதல் காமம் பிரிவு நோய் இதெல்லாம் வருகிறது. சரி போட்டோம், அந்த அந்த அது அது கூட என்ன வருத்தல. சிவன் கூட சிவன் மன்மதனை திரும்ப மீண்டும் உயிர்ப்பித்து எழுந்தது கூட என்ன வருத்தல. காக்கை, ஏன் காக்கை அப்படின்னா, காக்கை இந்த குயில் வந்து தனியா கூடு கட்டாது.
காக்கை கூடு கட்டும், குயில் தன்னுடைய முட்டையை கொண்டு போய் அதுல வச்சிடும். அப்போ அந்த காக்கை வந்து தன்னுடைய முட்டை என்று நினைத்தே குயிலையும் வள வளர்க்கும். அப்புறம் அந்த குயில் எழுந்து கூவும். அந்த குயில் முட்டையிலிருந்து வெளியில வந்து அது இளவேநீர் காலத்துல, வசந்த காலத்துல, மழை காலத்துல அந்த குயில் கூவி பிரிந்திருப்பவர்களுக்கு துன்பம் கொடுக்கும். குயிலினுடைய ஓசை என்பது, இனிய ஓசை என்பது பிரிந்திருப்பவர்களுக்கு துன்பம் தருவதாக இருக்கும். அப்ப இந்த காக்கை என்னை வருத்தப்படுத்தல, சரி போனா போது அது குயிலை வந்து வளர்த்து ஆளாக்கி பறக்க விட்டுருக்கு. அந்த காக்கையும் என்னை வருத்தப்படுத்தல, பரவாயில்ல, வருத்தப்படுத்துது ஆனா பரவாயில்ல, நான் அதை வந்து சகிச்சுக்கிறேன். பையரவு எண்ணின்ற தாயும் என்னை ஆஹ் படமுடைய ஆஹ் ஒரே நிமிஷம், காக்கை பறவையும் படமுடைய சர்ப்பமும். பையரவு படமுடைய சர்ப்பம் அப்படின்னா ராகு கேதுவாகிய பாம்புகள் நிலவை முழுங்குகின்றன. அதாவது பிரிந்திருப்பவர்களுக்கு இதையெல்லாம் துன்பம் தருபவை. மன்மதன், குயிலினுடைய இசை, அதுக்கப்புறமா வந்து நிலவு, நல்லா ஒளி காயக்கூடிய நிலவு. இந்த பாம்பு ராகு வந்து நிலவை முழுங்குச்சு இல்லையா, அதோட விட்டுருக்கு முழுங்கிருக்க வேண்டியதானே, திருப்பி வெளியில விட்டுடுச்சு இல்லையா. இந்த கிரகணத்தை அப்படி சொல்றான். பையரவு படம் எடுக்கக்கூடிய ராகு பாம்பானது நிலவை பிடித்து விழுங்கியது, திரும்ப விட்டுடுச்சு. இப்போ இந்த நிலவும் வானத்துல காயுது, அதுவும் என்னை துன்பப்படுத்துது. அப்போ இதெல்லாம் துன்பப்படுத்துது, ஆனாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நான் சகிச்சுக்கிறேன். ஆனால் என்னை ஈன்ற தாய், என்னை என்னுடைய தாயையும் நான் சகிச்சுக்கிறேன். ஏன்னா என்னை எதுக்கு அவ பெத்தெடுத்தா, என்னை பெத்தெடுத்து இப்படி வளர்த்து விட்டதுனால தானே காதல் என்கிற நோய் வந்து நான் வருத்தப்படுறேன். அப்ப என்னோட தாய் தானே ஒரு காரணம் என்னோட துன்பத்துக்கு. சரி, நான் அவளையும் சகிச்சுக்கிறேன். அப்போ சிவன், காக்கை, இந்த பையரவு, என்னை ஈன்ற தாய், எல்லாத்தையும் நான் சகிச்சுக்கிறேன். ஆனால் எனக்கு இதெல்லாம் விட எது தெரியுமா அதிகமா துன்பம் தருகிறது? அவன் சென்றான் அல்லவா அந்த வழி, இந்த வழியா தானே அவன் பிரிஞ்சு போனான் என்னை விட்டு. அந்த வழியை பார்க்கும் போதெல்லாம் என்னால தாங்கிக்கவே முடியல. அவன் போன வழியை பார்த்து பார்த்து நான் வந்து வருத்தப்படுறேன். இந்த வழியா என்னை விட்டுட்டு போயிட்டானே எப்படி அப்படி என்று சொல்லி நான் வருத்தப்படுகிறேன். அவன் பாங்கனார் சென்ற நெறி கோங்கரும் கோங்கு அரும்பண்ண முளையாய், கோங்கு கோங்கு கொங்கு மலர் கோங்கு மலர் போன்ற பொன் போன்ற அழகான முளைகளை, அதாவது மார்பகத்தை உடைய பெண்ணே என்று வந்து தோழியை பார்த்து அவர் சொல்றான். அங்க நான் இப்படி வருத்தப்படுவதற்கு நீ வருத்தப்படாத வருத்தப்படாதன்னு சொல்றியே, ஆனால் அவன் சென்ற வழியை பார்க்கும் போதெல்லாம் இப்படி அவன் என்னை விட்டுட்டு போயிட்டானே அப்படிங்கிற வருத்தம் தான் எனக்கு அதிகமாக வருகிறது. நீ என்ன என்ன பண்ண சொல்ற? சிவபெருமானோ தாயோ நிலவோ அல்லது காக்கையோ இது எதுவுமே என்னை வருத்தப்படுத்தல. மற்றபடி இதுதான் வந்து என்னை இப்படி அவன் பிரிந்து சென்ற வழிதான் என்னை வருத்தப்படுத்துகிறது. இப்படி இந்த வழியாக தானே அவன் என்னை விட்டுட்டு போனான் என்று சொல்லி அவள் ஆஹ் வந்து என்னை வருத்தப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லி தலைவி தன்னுடைய வருத்தத்தை ஆஹ் சொல்றா. பிரிவாற்றி இரு அப்படின்னு சொல்லி தோழி சொல்லும் பொழுது அவள் தலைவி அவளிடம் சொல்வதாக அமைந்த பாடல் இது. சோ இதோட நாலடியாருடைய நானூறு பாடல்கள் முடிஞ்சிருச்சு. ஆஹ் கடைசியில ஒரு தருமருடைய உரைன்னு போட்டு ஒரு நாலு வரி கொடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு அந்த வரி. ஓராதே யானுரைத்தேன் ஆயினும் ஒன் பொருளை ஆராய்ந்து கொள்வர் அறிவுடையார், சீராய்ந்து மிக்க களைந்து குறை பெயர்ந்து வாசித்தல் கற்றறிந்த மாந்தர் கடன். நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், இதுல ஆராய்ந்து நல்லவற்றையெல்லாம் எடுத்துக்கொள்வது கற்றவர்களுடைய கடன் அப்படின்னு சொல்லி இந்த தருமருடைய உரை வந்து இதுல முடியுது. இதோட அஹ் நானூறு பாடல்களையும் நம்ம படிச்சு முடிச்சிட்டோம். ரொம்ப அருமையான வாய்ப்பு, ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல சிறப்பான ஒரு இதுல அஞ்சஞ்சு பாட்டா பார்த்து முடிச்சாச்சு. நன்றி, வணக்கம்.